தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். இரக்கமே உருவான இறைவா, இதோ இந்த இனிமையான நேரத்தில் உமது முன்னிலையில் அமர்ந்திருக்கின்ற நேரத்தில் ஒவ்வொரு முதியோர் இல்லத்தில் இருக்கின்ற மூத்த பெற்றோர்களை உமது பாதத்தில் சமர்ப்பிக்கின்றேன். தங்கள் பெற்ற பிள்ளைகளாலும் பேர பிள்ளைகளாலும் கைவிடப்பட்ட நிலையில் வேதனைக்குள்ளாகி பகலெல்லாம் புலம்பி தள்ளி அழுது தன ஒவ்வொரு நாளும் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்ற அந்த ஒவ்வொரு முதியோர்களையும் நீர் ஏறெடுத்து பார்த்தருளும். இரவிலும் அவர்களுக்கு நிம்மதியான உறக்கத்தை கொடுத்து தங்களது வாழ்நாள் மகிழ்ச்சி, தனது கடைசி காலம் மகிழ்ச்சியான முறையில் கழிக்க நீர் அவர்களுக்கு உதவியருள வேண்டுமாய் இந்த நேரத்தில் உம்மிடம் கெஞ்சி மன்றாடுகின்றேன். அவர்களுடன் இருக்கின்ற ஒவ்வொரு முதியோர்களும் ஒருவருக்கொருவர் ஆதரவாய் இருந்து ஒவ்வொருவரும் மகிழ்ச்சியாக இருக்க நீர்தாமே நல்ல உடல் உள்ள நலன்களையும் கொடுத்து மன உறுதியை கொடுத்து மனதில் சந்தோஷத்தை கொடுத்து ஆசிர்வதித்தருள வேண்டுமாய் உம்மை மன்றாடுகின்றேன்.